ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஈடன் பீச்சுக்கு வந்திருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஃபஸ்ட் பார்ட்டு செகண்ட் பார்ட் வந்து போட்டிருந்தோம். ரொம்பவே வந்து சப்போர்ட் பண்ணிங்க. ஸோ இது வந்து தேர்ட் பார்ட்டு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்கு வந்து 20 ரூபா வாங்குறாங்க பைக்குக்கு. ஸோ நம்ம அதை வந்து பார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம இங்கே வர வேண்டியது தான்.
வாங்க, ஃபிஷ் உட்காருங்க, வாங்க.
சாப்பாடு எவ்வளோ?
சாப்பாடு 80 ரூபா தான், அன்லிமிட்டெட் தான்.
80 ரூபா தானா?
வாங்க வாங்க.
அப்படியா?
உட்காரு உட்காரு.
சாப்பாடு வயிறு ரொம்ப சாப்பிடுங்க.
பாருங்க, சாப்பாடே 80 ரூபா தானா? ஸோ நம்ம இந்த கடைக்கு வந்து உட்காருவோம்.
அண்ணா வாங்கிட்டு போறீங்களா? வாங்கண்ணா. என்னண்ணா
இங்கே வந்து உட்காருவோம் நம்ம. நல்லா இருக்கு இந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது.
உட்காருங்க, அப்படி என்ன உட்காருங்க. அவங்களுக்கு
உட்காருங்க, ஏதாவது ஒரு அங்கே உட்காந்துக்கோங்க.
அங்க வேணாம். அண்ணா அண்ணா
நல்ல இடமா வேணும், காத்தோட்டமா.
போய் போய் சாப்பாட்டு உட்காரு. சூப்பரா காத்து
இது பக்கத்து கிடையாது.
ஆமாண்ணா.
ஓ, பார்த்தீங்கன்னா பக்கத்து கடை.
அப்படியே உட்காருங்க.
அவங்கவுங்களுக்கு ஒரு இது இருக்கு. இது நம்மளோட இது.
எனக்கு பிடிச்ச ப்ளூ சேர்ல வந்து நான் உட்காந்துக்கிறேன்.
உட்கார உட்கார உட்கார்.
மீன் யாரா கனவா கிடையாது சொல்லுங்களா?
கனவா எவ்வளோங்கண்ணா?
அம்மா இப்படி உட்காந்து பாரு, சூப்பரா காத்து வரும்.
150 தானா?
150. நிறையா இருக்குமா? ஒரு பிளேட் இருக்குமா?
எல்லாத்துக்கும் நம்ம தாங்க அவங்களே எல்லாம்.
சரி, ஃபர்ஸ்ட் ஒரு சாப்பாடு கொடுங்க.
யாரா கனவா?
யாரா கொடுங்க.
யாரா ஒன்று கனவா ஒன்று இருக்கு.
மீன் இல்லையா? இருக்குல்ல.
மீன் நெத்திலி இருக்குது, சங்கரா இருக்கு, காணாங்கத்தை இருக்கு, ஜிலேபி இருக்கு.
இல்லை இல்லை, எறா போடுங்க. ஒரு சாப்பாடு ஒன்று எடுத்துருவாங்க. எப்படி இது பார்த்துட்டு நான் வாங்கிக்கிறேன். நோனஸ் என்னம்மா? ஓகே தானே? என்ன பாருங்க, நம்ம வந்து மீல்ஸ் வந்து வாங்கியிருக்கோம். 80 ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் மீல்ஸு இந்த கடையில் போடுறாங்க. எப்படி இருக்குது பார்க்கலாம். இங்கே என்னென்ன கொடுக்குறாங்கன்னு. மீன் குழம்பு பாருங்க, மீன் குழம்பு,
ரசம், சாம்பார்
ஆஹா, மீன் குழம்பு,
சாம்பார், கீரை சாம்பார்.
கீரை சாம்பார் அண்ணா இருக்கு, எடுத்துருவாங்கண்ணா. ஓ, மீன் குழம்பு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா புளிப்பாக இருக்கு.
மாங்காய் சாப்பிடுங்க சார், மாங்காய் சாப்பிடுங்க.
மாங்காய் இருக்குண்ணா, மாங்காய் கொடுங்க. அவங்க மாங்காய்லாம் போட்டிருக்காங்க. ஆமாம், நல்லா இருக்கு, சாப்பாடு நல்லா இருக்கு. ஈடன் பீச்சில் இந்த கடை வந்து நோட் பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கு. ஆனால் மற்ற கடை நான் இன்னும் டேஸ்ட் பண்ணல.
கையில்
பாருங்க, மாங்காயெல்லாம் கொடுக்குறாங்க குழம்புல, மீன் குழம்புல மாங்காய். ஆஹா,
சாப்பிட்டு பாருங்க, என்ன தூர் தான்.
வேற லெவலு, செம்மையா இருக்குது, சூப்பராக இருக்குது. எறா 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 தான் இருக்கு. ஊற்றி சாப்பிடு. அப்படியே இது வீடியோவில் வரும் இது. ஆமாம் ஆமாம். சொன்னாங்க.